ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனல் GR success STCயில் 10th standard mathematics PTA question 4க்கான question answers தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்மளோட சேனல் GR success STCயில் 4 PTA question with ஆன்சர்ஸோட upload பண்ணோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கி PTA 4, next PTA 6 இருக்குது, ரெண்டு மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கேன், PTAல இருக்கிற எல்லா கொஸ்டினுமே வித் ஆன்சர்ஸோட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஸ்டின் பேப்பரும் ஆன்சரோட ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து கொஸ்டின் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா மேத்ஸ்ன்றது நம்ம மிகப்பெரிய வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேட்டகரி, நிறைய சம் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் இதோட ப்ராக்டிஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமினேஷன் பண்ணி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் இந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ப்ராக்டிகல் ஜாமெட்ரி உங்களுக்கு ஆல்ரெடி பார்த்து டைம் மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் எடுத்தோன்னு ப்ராக்டிகல் ஜாமெட்ரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ ப்ராக்டிகல் ஜாமெட்ரி ரப் டயக்ராம், அதுக்கப்புறம் ஃபேர் டயக்ராம் மென்ஷன் பண்ணி இதில் ட்ரையாங்கிள் தான் கொடுத்துருந்தாங்க PTA கொஸ்டின்ஸில். அடுத்து வந்து 1 மார்க் கேட்டு டேரெக்டாக போய்க்கும். 1 மார்க் சொல்லும்போது 14 1 மார்க் ஒரே பேஜஸில் வர மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. வித் ஆப்ஷன்ஸோட எழுதுங்க. நான் பல டைம் சொல்லுங்கள், ஆப்ஷன் ஒரு மாதிரியும் ஆன்சர் ஒரு மாதிரி இருந்துக்கூடாது. ஒரு சில ஸ்டூடெண்ட் ஆப்ஷன் சரியாக எழுதி ஆன்சர் ராங் எழுதுறாங்க. ஒரு சிலர் வந்து ஆப்ஷன் ராங்காக இருக்குது, ஆன்சர் சரியாக எழுதியிருக்காங்க. ஸோ ரெண்டுமே கரெக்டாக இருக்க மாதிரி இப்போ செக் பண்ணி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா கிராஃப் வந்து இதில் ஃபஸ்ட் எக்ஸ் பேரபோலா கான்செப்ட்டில் கொடுத்துரு. நீங்கள் இந்த கிராஃப் வந்து x x dash y y dash ஸ்கேல்லாம் கண்டிப்பாக மறக்காம மென்ஷன் பண்ணணும். அதுக்கான ஒர்க் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேக் சைடில் ஸ்டூடெண்ட் கூட ஆக்சுவலாக பப்ளிக் கொஸ்டின் பேப்பரில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 28 கிராஃப் ஷீட் வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதிலேருந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் கொஸ்டின் 15th வந்து டேரெக்டாக இதே மாதிரி எஃப் ஆஃப் கேல கம்பேரிசன் பண்ணக்கூடிய நம்ம கம்பேர் பண்ணி கேவோட வேல்யூ கண்டுபிடிக்கிறோம். அதுக்கப்புறம் domain range comparison. Next 19th question வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக P of x Q of comparison பண்ணி சப்ட்ராக்ட் பண்ணி இன்னொரு கேட்டகரியில் நம்ம வந்து சால்வ் பண்ணி போடக்கூடிய சம் தான் பி ஆஃப் எக்ஸ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கேட்டகரியாக கொடுத்துருக்கோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் தருமே alpha plus beta sum of the ரூட்டும் product of the ரூட்டும் கொடுத்துட்டு அப்புறம் குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன். அப்போ அதுக்கான formula x square minus alpha plus beta and x plus alpha பீட்டாவில் compare பண்ணக்கூடிய சம். நெக்ஸ்ட் பித்தாகரஸ் தீரத்தோட ஸ்டேட்மெண்ட் கேட்டிருந்தாங்க. ஸ்டேட்மெண்ட் சொல்லும்போது Pythagoras theorem, Ceva's theorem, Melina's theorem. Next வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் செக்மெண்ட் தீரம், அதுக்கான டெஃபினேஷன் படிச்சுங்க. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுல்லாகவே தீரத்தை எழுதியிருக்காங்க. சும்மா இதில் வந்து ப்ராக்டிஸ்க்காக நீங்கள் ஸ்டேட்மெண்ட் கேட்டால் ஸ்டேட்மெண்ட் மட்டும் எழுதினா போதும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம் வந்து பார்த்தீங்கன்னா கொலினியர்ஸ் ஈக்குவல் டு 0 கான்செப்ட்டில் போடணும். அதுக்கப்புறம் இந்த சம் வந்து டேரெக்டாக தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த பர்டிகுலர் சம் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்கில் கம்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் 28 கம்பல்சரி சம் வந்து பார்த்தீங்கன்னா சம் ஆஃப் the ரூட்டும் product of the ரூட்டும் ஒரு சிம்பிளான சம். ஏ பார்த்தீங்கன்னா 8x square minus 0x minus 20. That means ஒரு டேர்மில் 0 எக்ஸ்னா அதுக்கு வந்து alpha plus beta minus bb alpha beta வந்து சிபை கம்பேரிசன் பண்ணி எடுக்கக்கூடிய சம் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 25th some வந்து பார்த்தீங்கன்னா ரேஷியோ. நான் உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கேன், மெஷர்மெண்ட்டில் ரேஷியோ சம் கொடுத்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் 26 சம் வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்சு லார்ஜஸ்ட் வேல்யூ ஸ்மால் நான் கம்பேரிசன் பண்ணி ஸ்மாலஸ்ட் வேல்யூ கண்டுபிடிக்கிறது. நெக்ஸ்ட் 5 மார்க் கொஸ்டினில் இது வந்து ஃபஸ்ட் சாப்டர்லேருந்து கம்பேரிசன் ஏ அண்ட் பி ரொம்ப ரொம்ப முக்கியமான சம். ஏ அண்ட் பி கண்டுபிடிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா 4 கேட்டகரி கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் எஃப் ஆஃப் எக்ஸ் கான்செப்ட்லேயும் இந்த கான்செப்ட் எஃப் ஆஃப் எக்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் 5 + 55 சொல்லும் போது ஸோ முதல்ல செப்பரேட்டாக பிரிச்சுட்டு 10 + 100+ concept வரும்போது அந்த 1 + 1 + 1 + 11 + 101 சொல்லணும். ஸோ அந்த கான்செப்ட்டில் வரக்கூடிய நம்பர் 1 + 1 ப்ளஸ்னு வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குது. அதை கம்பேரிசன் பண்ணி ஸோ அதில் எழுதும் போது வந்து எஸ்என் ஈக்குவல் என்ஏ அதில் சப்ஸ்டியூட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேல்யூ போடணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 33ல் கம்பேரிசன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மேட்ரிக்ஸில் கம்பேர் பண்ணி அதுக்கான வேல்யூ வந்து டேரெக்டாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸோட கண்டினியூஸ் அதில் பார்க்குறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாலினோமியல் கான்செப்ட்டில் பர்ஃபெக்ட் ஸ்கொயரில் எடுக்கக்கூடியதான். ஸோ வந்து இந்த கிவன் பாலினோமியல் is perfect ஸ்கொயர்னு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஏவோட வேல்யூ பியோட எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த சம் வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்எஸ் என்சிசி கான்செப்ட்டில் போடக்கூடியது. ஸோ ரெண்டு விதமாக கேட்டிருப்போம். ஒரு கொஸ்டின் பேப்பரில் புக்கில் இருக்க கொஸ்டின் அப்படியே டேரெக்டாக கேட்டும். இன்னொரு கொஸ்டின் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நம்பர் மட்டும் வேல்யூ மாற்றிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஸ்லோப் கம்பேரிசன் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணுறது. இதில் வந்து பித்தாகரஸ் யூஸ் பண்ணாமல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் சம்மு இது வந்து ஒன்றா கேட்டிருப்பாங்க. கண்டிப்பாக அந்த சம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இப்போ என் மேன் சேவ்டு இது வந்து செகண்ட் சாப்டரில் இருக்கும். கொஞ்சம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் அதுக்கான வேல்யூ மட்டும் மாறி கம்பேரிசன் பண்ணால் அப்போ எஸ்என் ஈக்குவல் என் பை 2ல் கம்பேர் பண்ணணும். அதாவது என்ன கொஸ்டின் கொடுத்துருப்பாங்கன்னா ஒரு மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் தான் சம்பாதித்த தொகையை விட வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் அதிகமாக வச்சு இதில் பார்த்தீங்கன்னா சேமிக்கிறார்னு சொல்லிட்டு கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படின்னா 15 வருடத்தில் 10 இதில் அவர் வந்து இப்போ 10 வருடத்தில் 16,500 சேமிக்கிறாருன்னா அவரோட இனிஷியல் சேலரி என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. ஸோ இனிஷியல் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 12 பார்த்தீங்கன்னா 1200. அதுக்கப்புறம் இந்த சம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அப்ளிகபிள் தான் கொடுத்துருப்பாங்க. டிக்னாமெட்ரி சம்மில் பொறுத்து டயக்ராம் போட்டு ஈஸியாக போட்டு இந்த சம் ஸ்டாச்சு சம் அந்த ஹைட் ஆஃப் the statue கேட்டோம். ஸோ ஓவராலாக இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா PTA 4க்கான ஆன்சர். ஸோ கொஸ்டின் எல்லாம் PTA question எல்லாரும் வச்சிருப்பீங்க. நான் அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து நிறைய இடத்துல உங்களுக்கு தெரியாது தான். ஸோ அதுக்காக உங்களுக்காகவே இந்த ஆன்சர்ஸ் நம்ம எல்லா PTA upload பண்ணியிருக்கோம். ஸோ லாஸ்ட் மினிட்ல இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. இந்த ஒன் டேயில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற டைம் சரியாக பயன்படுத்திக்கங்க. ஸோ சரியாக பயன்படுத்தி இந்த சம் ஃபுல்லாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம சேனல் உங்களுக்காகவே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்மளோட சேனல் GR success எல்லா PTA question பேப்பரும் ஆன்சர்ஸ் அப்லோட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரே ஒரு PTA மட்டும் பெண்டிங் இருக்குது. PTA 6 அதையும் அப்லோட் பண்ணிடுறோம். ஸோ இருக்கிற இந்த ஒரு நாள் சரியாக பயன்படுத்தி நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள். எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், 10th standard mathematics பொறுத்த வரைக்கும் 1 மார்க்கு முதல்ல புக் பேக் இருக்கு 125 1 மார்க் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபார்முலாஸ் எல்லாமே படிச்சுங்க. ஃபார்முலாஸ் சொல்லும்போது மெஷர்மெண்ட் ஃபார்முலா நல்லா படிக்கணும். ஏன்னா ஃபார்முலா தெரிஞ்சுன்னா மெஷர்மெண்ட் ஒன்றுமே ஈஸியாக போட்டு போயிடலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சி மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் GR success தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இதை அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். One second thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Thank you, thank you all. My dear student, all the best to your public examination to score high marks in the public examination. Okay, thank you, bye.